Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதார்லேருந்து ஒரு புதிய அப்டேட் அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்டேட்டுங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னமுமே நீங்கள் வந்து ஆதாரில் மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எந்த விதமான இ சேவை சென்டருக்கோ இல்லை ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டருக்கோ போக தேவையில்லை, நீங்களே மாற்றிக்கலாம். அது எப்படின்னு வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாரை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு அதில் வந்து ஆதார் அப்படின்னு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா இப்படி தான் வரும். அதில் ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஐக்கானோட இருக்கும். இந்த ஆதார் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். அது போல் இன்னொரு ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆதார்லேயே ஃபேஸ் ஐடி அப்படின்னு டைப் பண்ணிங்க. ஃபேஸ் ஆட் ஆர்டின்னு இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி இருக்கும். இந்த ஆப்பையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அது மொபைல் நம்பரை அப்டேட் பண்ண முடியும். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆதார் ஆப்பை ஓப்பன் பண்ணிங்க. இதுதான் அந்த ஆதார் ஆப்பு. இதை ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கவர் he ஃபியூச்சர்ஸ்னு இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வரும். அப்புறம் என்ட்ரு ஒரு ஆதார் நம்பர் அப்படின்னு கேட்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பரை வந்து இதில் என்ட்ரு பண்ண சொல்லும். இதில் வந்து என்ட்ரு பண்ணிங்க. உங்களோட ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டு இப்படி தான் இருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படித்து பார்த்துட்டு லாஸ்ட்டில் ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ப்ராசஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். இது வந்து இந்த பேஜ் தான். இது வந்து என்ன அவங்க ட்விஸ்ட் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் வழியாக தான் இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனுக்குள்ளே போகும். உங்களோட ஃபேஸை வந்து ஸ்கேன் பண்ணி பிளிங்க் பண்ணிங்கன்னா உங்கள் இமேஜை உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். கண்ணை பிளிங்க் பண்ணோன்னே இதில் ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். இதில் வந்து பின் செட் பண்ண சொல்லுவாங்க. ஒரு 6 நம்பர் செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் டைம் உள்ளார வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனு ஓடிபிலாம் இல்லாமல் டேரெக்டாக லாகின் பண்ணுறதுக்காக தான் செட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கொடுத்து வந்துட்டு கீழே கன்ஃபார்ம் ஒரு பின் கொடுத்துங்க. கொடுத்தோன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஷேர் ஐடி ஸ்கேன் QR இருக்கும். அதை மேலே இழுத்து விட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா my Aadhaar update அப்படின்னு இருக்கும். அந்த ஆதார் அப்டேட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து mobile number update, address update, name update, email ID update எல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ணோம்னா இது வந்து ப்ராசஸிங் டைம் 13 டேஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபீஸ் வந்து 75 ரூபா. இதுக்கு என்ன வேணும்னா புது மொபைல் நம்பர் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் வந்து அழகாக இது பண்ணிக்கலாம். இப்போ அழகாக மீதியெல்லாம் கொடுத்து பார்க்குற மாதிரிங்க. இதெல்லாம் வந்து இன்னும் அப்டேட் ஆகலை, கம்மிங் சூன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகணும்னோ அதுக்கான வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு நான் மொபைல் நம்பர் அப்டேட் கொடுத்துக்கிறேன். இது வந்து ப்ராசஸிங் 13 டேஸு, ஃபீஸ் வந்து 75 ரூபா சொல்லியிருக்காங்க. இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கண்டினியூன்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓல்டு மொபைல் நம்பர் காட்டும். புது நம்பர் என்னவோ அதை நீங்கள் இதில் டைப் பண்ணிங்க.
உங்களோட புது நம்பர் என்னமோ அதை டைப் பண்ணிங்க. வித்தவுட் என்ட்ரி கண்ட்ரி கோடோட டைப் பண்ணி சென்ட் OTP கொடுத்துங்க. சென்ட் OTP கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும் 6 டிஜிட்டலில். அந்த OTPயை என்ட்ரு பண்ணிங்க. என்ட்ரு பண்ணிட்டு கீழே வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் பேஜுக்கு போகும். அங்கே போய்ட்டு பேமெண்ட் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராசஸிங் ஸ்டார்ட் ஆகிடும். உங்களுக்கு அப்டேட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு SMS வரும், அக்னாலஜ்மெண்ட்டும் வந்துடும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து அதை ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அஃபிஷியல் வெப்சைட் வழியாக. அவ்வளோதான். இது போல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.